வணக்கங்க. குற்றாலம் வந்தாச்சுங்க. காலையில் மணி ஆறரை மணி. குற்றாலம் வந்து நீ பாருங்க, ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரல் மழை அட்டகாசமாக பெஞ்சிட்டு இருக்குது. அருவியில் எல்லாமே தண்ணி அதிகமாக வருது, குளிக்க விடலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல, நேரில் போனால் தான் தெரியும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா என்ன தேதி இன்றைக்கி? இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காலை. எல்லாம் லோடெல்லாம் இறக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்து பார்த்து இருக்கு, பார்த்து இருக்கு, பார்த்து இருக்கு. ரூம் போய் பார்க்கலாம். ஏப்பா தண்ணி ஊற்ற விட மாட்டாங்களாம்மா? அதான் ஃபுல்லாக மழை வருதாம்மா.
ரூம்ல போய் குளிச்சுக்கோ.
எதில் போய் ஊற்றுற வந்தால் வேஸ்ட்டாக போயிட மாட்டேங்குது. ஆ இதில் ஊற்றிக்கலாமா? அட ஏனாண்ணா ஃபுல்லாக தண்ணி வருது, அருவியில் தண்ணி ஊற்றி விடலைன்னாங்க. அருவி போனால் தெரியும். பார்க்கலாம், ரூமை பார்க்கலாம். ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம சமையல் மாஸ்டரு, இதுதான் சமையல் கட்டை. அடுத்து நம்ம தங்குற ரூமை போய் பார்க்கலாம். மணி ஆடு பிரியாணியாக போகுது. அதுக்காக ரூம் பார்க்கலாம். ரூம் வந்து சின்னதாக தான் இருக்குது, நார்மல் ரூம் தான். டிவி வசதியோடு இருக்குது. தலைவர் மல்லாந்துட்டார். தலைவர் எல்லாம் மழை வருது, தண்ணி ஊற்ற விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்கு தடை பண்ணியிருப்பாங்க, போனால் தான் தெரியும். இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதுதான் நம்ம ரூமு. குற்றாலத்துலேயாங்க வந்து கோயிலுக்கு போகிறது எங்கள் குரூப் தான். அண்ணனும் அண்ணனும் நானும் மூணு பேர் சேர்ந்து. அண்ணா என்ன கோயில்னா போகிறோம்?
தட்சிணாமூர்த்தி, இளஞ்சி முருகன்.
ஆ ஆ ரெண்டு கோயிலுக்குங்க.
இப்போ இன்னைக்கு போறோம்.
அப்போ நாங்கள் ரூம்லேயே குளிச்சுட்டு அந்த கோயிலுக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஆமாம் ஆட்டம் ஆரம்பிக்கிறோம். ஆட்டோ இல்லைங்க, நாங்கள் மூணு பேர் கிளம்பிட்டோம். புளியரை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஐந்தருவி போகிற வழியில், அதான் மெயின் அருவி போகிற வழியில் போயிட்டு இருக்கிறோம். தண்ணி ஊற்ற உள்ளின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிற்றருவி. ஆமாம், மெயின் அருவி பாருங்க, தண்ணி வருது. விட்றாங்களா என்னன்னு தெரியல. இங்கே ஒரு குளம் இருக்குது, கீழே விநாயகர் கோயில்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். நான் விநாயகர் தானா? டாடா டாடா. நம்ம ஊர்லேயே இந்த குளத்தை வச்சுருந்தா விட்டுருப்பாங்களா? நாசம் பண்ணிடுவாங்க. குளம் பாருங்க, சூப்பராக இருக்குது. அடா அடா, அருமை அருமை அருமை. விநாயகரை கும்பிட்டு போகலாம். போ விநாயகா, எல்லாத்தையும் நல்லா வச்சுருப்பான். தட்சணாமூர்த்தி புளியரை கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஏ சின்னதாக லைட்டாக மலை மாதிரி இருக்குது. தட்சணாமூர்த்திக்குன்னு பிரத்யேகமான கோயில் இது. உள்ளே போய் பார்க்கலாம். அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ சதாசிவ மூர்த்தி தட்சணாமூர்த்தி திருக்கோயில். உள்ளே போயிட்டே இருக்கிறோம். போன வருஷம் வந்தப்போ இந்த கம்பி கிடையாதுங்க, இப்போ நடுவில் போட்டுருக்குறாங்க. போங்க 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 தலைவர். உள்ளே போயிட்டு இருக்கிற சாமி கும்பிட்றதுக்கு கவர் கூட பிரிக்கிறதில்ல. அட பாவிகளை, அதான் ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சுங்க.
தட்சணாமூர்த்தி எல்லாத்தையும் நல்லா வச்சுருப்பா. இங்கே தட்சணாமூர்த்தி கோயிலுக்கு பக்கத்துலேயே அங்கே உள்ளுக்குள்ளேயே அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே வந்து கிருஷ்ணர் கோயில், அதான் ராமர் கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள், இயற்கை பாருங்கள், மலையோடு சேர்ந்து மேகம் பாருங்கள், அருமையான இயற்கை காட்சி. மலையிலிருந்துங்க வர்ற தண்ணி பாருங்கள், எவ்வளோ கீழே போகுது பாருங்கள், செம்மண் கலந்து அருமையாக இருக்குது. தட்சணாமூர்த்திங்க அருமையாக தரிசனம் பண்ணியாச்சுங்க. திருப்தியான சாமி கும்பிட்டாச்சு. காலையில் வந்தோடனே வியாழக்கிழமை தட்சணாமூர்த்தி கும்பிட்றது சிறப்பு. அதனால் வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. அடுத்து வந்து இளஞ்சி முருகன் கோயிலுக்கு போகலாங்க. இளஞ்சி முருகன் கோயில் வந்தாச்சு. இயற்கை காட்சி பாருங்கள், மலையெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் சுற்றியும் பாருங்கள், அருமையாக இருக்குது. இல்லை விவசாய பூமிங்க இதெல்லாமே. இளஞ்சி முருகன் கோயில் வந்தாச்சு. அதான் என்ன ஒரு அருமையாக இருக்குது அப்படின்னு. அண்ணா உள்ளே போங்க, உள்ளே போகலாங்க. போய் முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். உள்ளே போகலாங்க. செல்ஃபோன் எடுக்க அனுமதி இல்லை. உள்ளே போகிறோம், என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்ப்போம். சிவபெருமான் இளஞ்சி முருகன் பாருங்க, அருமையாக இருக்கிறார் முருகன். இளஞ்சி முருகன் நல்லா கும்பிடுக்குங்க. கோயில் பிரகாரத்துலேங்க அறுபத்தி ரெண்டு நாயன்மார்கள் இருக்கிறாங்க. இந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது, நிசப்தமாக இருக்குது. நம்ம ஊரில் இப்படி கிடையவே கிடையாதுங்க. இது கோயில் பின்பக்கங்க. அப்படியே நிறைய சாமிகள்லாம் இருக்கிறாங்க, வரிசையாக இருக்குது. பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். எப்பா விநாயகா எல்லாத்தையும் காப்பாற்றப்பா, நோய் நொடியில் நம்ம எல்லாத்தையும் நல்லா வச்சுருப்போம். விநாயகர் பாருங்கள், பக்தி பரவசமாக இருக்குது பார்க்குறக்கு, அருமையான காட்சி. விஷ்ணு துர்க்கை அம்மன் பாருங்கள். வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்கிறாரு பாருங்கள். கும்பிடுக்கு, நல்லா கும்பிடுக்குங்க. கடைசியாங்க பைரவரை பார்த்து கும்பிட்றோம். பைரவா எல்லாத்தையும் காப்பாத்தப்பா.
கீழே ஆன் பண்ணுங்க. ஓ, ஓடிட்டே இருக்கா ரெக்கார்டா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆ.
அரோகரா அரோகரா. கோயிலுங்க இடதுபுறம் பார்த்தீங்கன்னா வைக்கப்போர் வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கோசலை இருக்குது. கோசலைன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பசுமாடுங்கள்லாம் வச்சு பராமரிக்கிறது. இந்த காலத்துலேயும் பசுமாடை வச்சு பராமரிக்கிறதுங்கிறது பெரிய விஷயந்தாங்க. அருமையாக இருக்குது. இயற்கை எழில் கொஞ்சம் இடம். தட்சணாமூர்த்தியைங்க இளஞ்சி முருகனையும் சாமி தரிசனம் பண்ணியாச்சு. நேரில் வர முடியாதீங்க. இந்த வீடியோ பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இன்னும் அதாவது இன்றைக்கி, நாளைக்கு நாளைக்கு மூணு நாள் குற்றாலம் தான் இருக்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ வரும் பாருங்கள். குற்றாலத்தில் குற்றாலத்தில் வந்துட்டு கோயிலுக்கு போகிற ஒரு வித்தியாசமான மனிதர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் மட்டுமா தான் இருப்போம். யாருமே வந்து குற்றாலம் வந்துட்டாக்கா டூர் வந்துட்டால் கோயிலுக்கு போக மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு போகிறோம். ஏன்னா மன திருப்தி. ஆனால் இதுக்காக நம்ம வர போகிறது கிடையாது. டூர் வரோம், அப்படியே சாமி கும்பிட்டு போகலாம்னு சொல்லி வந்துருக்குறோம். தொடர்ச்சியாக வீடியோ வரும் பாருங்கள். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.